வீதியிலே நடிக்க வந்தோம் நாடகம், விழிப்படைந்து பார்த்துடுங்கோ ஒரு கணம்.
இந்த உடுப்பெல்லாம் காய போடணும். அந்த கம்பி வேலியில ஒன்று தான் போடணும். அடுப்பு மூட்டணும். பிளேண்டி வைக்க என்கிட்ட கொஞ்சம் இங்கால வைத்தால் கொல்லி துண்டு தான் அடுக்கணும். இங்க வைக்கிற கொல்லி துண்டு எடுத்து அங்க நடந்து போகணும். எவ்வளவு தூரம் நீதேவனும் வேற வேற வேலைனாலும் செய்யலாம்.
சிங்கம் மச்சான் தனியே நின்று புலம்புவதென்ன மச்சான்? ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் வடிவான வாழ்க்கைதான் கேளு மச்சான்.
காலத்தான் உடைக்க வேணும், அவளை நானும் கட்டில போட வேணும்.
உடுப்பு கழுவு இல்லையா? வாசல் கூட்ட இல்லையா? சோறு சமைக்க இல்லையா? பிள்ளைகளை பார்க்க இல்லையா? ரெண்டு நாள் பார்க்கறது உனக்கு என்ன பிரச்சனை?
சொல்றது கேளு மச்சான். கதைக்க நல்லா தான் இருக்கு.
கேட்க கூடாது.
கல்லு தூக்கலாம், மண் தூக்கலாம், ஏன் ஒரு நாள் கிடந்து கொங்குருட்டி வேணாலும் அடிக்கலாம். ஆனா வீட்டு வேலை மட்டும் கஷ்டமா இருக்கு.
நல்வாழ்வு மலர நாட்டிலே, நல்லா வாழ வேணும் வீட்டிலே.
இங்க நம்ம வீட்டு வேலை செய்யக்குள்ள கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒண்டா சேர்ந்து வேலை செஞ்சா நல்லதானே?
இந்த பிள்ளையோட வாழ்க்கை சீரழியுது. கல்வியை தான் தொடர்ந்து மேற்கொண்டு போக முடியாமல் இருக்கிறது. அந்த பிள்ளைக்கு படிக்கணும் என்ற ஆர்வம் இருக்குது. அதை வழிநடத்துறதுக்கு அந்த குடும்பத்தில் தந்தையின் ஒத்துழைப்பு இல்லை.
பாடசாலைக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய பிரச்சனை என்னென்னு சொன்னால், இதே நீங்கள் இப்போ நடித்த நாடகம் வந்து இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இவங்களோட பெற்றோர்கள் கூட இதே பிரச்சனை தான் இவங்களுக்கும். இவங்களோட வீட்டு சூழ்நிலையும் இதே பிரச்சனை தான் நடந்து கொண்டிருக்குது. அதால் இந்த நாடகம் எங்களுக்கு ஒரு மிகவும் இந்த பிள்ளைகளுக்கு மிகவும் பிரியோசனமான ஒரு நாடகமாக உண்மையாக இன்றைக்கு காணக்கூடிய இருந்தது. பட் நல்லா எல்லாரும் நல்ல சிறப்பாக நடித்த நீங்கள். மற்றது வீட்டில் சண்டை பிடிக்கிறது இதுகளெல்லாம் பேரண்ட்ஸ் செய்யாமல் கட்டாயம் பிள்ளைகளை படிப்பிக்கணும் என்ற ஒரு விழிப்புணர்வு அந்த நாடகம் ஏற்படுத்தியதுக்கு எங்களுக்கு உங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.